அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் நாற்பத்தி ஏழாம் பக்கத்தில் எஸ் என்ற ஆங்கில மெய்யெழுத்திற்கு கான்சனண்ட்டுக்கு இஸ் என்ற உச்சரிப்பு, வடமொழி இஸ் என்ற உச்சரிப்பு தான் அதிகமாக உச்சரிக்க வேண்டும். அதோடு நானும் பிராக்கெட்டில் பாருங்க இச்சும் போட்டிருக்கிறேன். தமிழ் எழுத்து இச்சு உச்சரிப்புக்கும் போட்டிருக்கேன். இச்சு உச்சரிப்புக்கு ஆங்கில நேரடி வார்த்தை இல்லை, இருந்தாலும் இச்சு என்று வச்சாதான் நம்ம ஆங்கில உயிரெழுத்தோட எஸ் போய் சேரும்போது சா வருஷ வார்த்தை வரும். எஸ்ஏ சா, எஸ்ஓ சோ, எஸ்யூ சு, இப்படி வார்த்தைகள்லாம் உயிரெழுத்தோடு சேரும்போது சா வருஷ வார்த்தைகள் சா சா சி சி சு சு வந்துடும். அதனால் இந்த பக்கத்தில் பாருங்கள், முதல் கட்டத்தில் பாருங்கள், எஸ்ஸு ஒரு எஸ் மட்டும் போட்டு இஸ்ஸு போட்டிருக்கேன். இஸ்ஸு பாருங்கள், ஒரு எஸ்ஸு கேன்வாஸ், கேன்வாஸ் இஸ்ஸு கடைசியில் எஸ்ஸு, கித்தான் துணி, கித்தான் துணி கேன்வாஸு கேள்விப்பட்டிருப்பீங்க, கேன்வாஸு. டென்னிஸ், அந்த இஸ்ஸுக்கு என்ன வரும்? ஒரு எஸ் மட்டும், பந்தாட்டம். அடுத்து பாருங்கள், வைரஸ் விஷக்கிருமிகள், அந்த இஸ்ஸுக்கு ஒரு எஸ் தான். டேஞ்சரஸ் கடைசியில் இஸ்ஸு வருது, டேஞ்சரஸ் ஆபத்தான. நாஸ்ட்ரில், நாஸ்ட்ரில் இஸ்ஸுக்கு என்னது? எஸ்ஸு, நாசி துவாரம், ப்ளஸ் கூட்டல், ப்ளஸ் கூட்டல். ரெஸ்பான்ஸ், ரெஸ் ரே இஸ்ஸுக்கு என்ன வருது? எஸ்ஸு. ரெஸ்பான்ஸ்னால் மறுமொழி, கடைசியில் இஸ்ஸு வருது, அதுக்கு எஸ்இ வந்துடுது, ஈ உச்சரிப்பில். சர்க்கஸ், சர்க்கஸ் வீரதீர செயல். ஃபாரஸ்ட், ஃபாரஸ்ட் இஸ்ஸுக்கு என்ன வருது? எஸ்ஸு, வனம். ரெஸ்டாரண்ட்டு, ரெஸ்டாரண்ட்டு இஸ்ஸுக்கு என்னது? எஸ்ஸு. ரெஸ்டாரண்ட்டுன்னா சாப்பாட்டு விடுதி. அப்போ முதல் கட்டத்தில் எஸ்ஸுக்கு இஸ்ஸு. ரெண்டாவது கட்டத்தில் பாருங்கள், ரெண்டு எஸ் போட்டீங்க, டபுள் எஸ்ஸுக்கு இஸ்ஸுதே. அப்படி வார்த்தைகள் இங்கிலீஷில் இருக்குது. கேன்வாஸ் கடைசியில் ரெண்டு எஸ் முடியுது. முதல் கேன்வாஸ் ஒரு எஸ் போட்டால் கித்தான் துணி. இது கேன்வாஸ்ன்னு ஆதரவு திரட்டுறது. இந்த கட்சிக்காரங்களை கேன்வாஸ் பண்ணுவாங்க, ஆதரவு எனக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு. கேன்வாஸ் டபுள் எஸ் போட்டோம்னா இஸ்ஸு, கேன்வாஸ்ன்னு ஆதரவு. ப்ராசஸ் ரெண்டு எஸ் வருது பார்த்தீங்களா, செய்முறை. சக்ஸஸ் ரெண்டு எஸ் முடியுது, வெற்றி. அட்ரஸ் ரெண்டு எஸ்ஸு, விலாசம். டிஸ்மிஸ்ஸு நீக்கிறது, வேலையை விட்டு நீக்கிறது. மெஸ்ஸு சாப்பிட்ற விடுதி, உண்ணும் விடுதி. மெஸ்ஸு. கிளாஸு வகுப்பு. சுவிஸ் சுவிட்சர்லாந்து. கிராஸ் புல்லு. பாஸ்போர்ட் வெளிநாட்டு பயண அனுமதி. அப்போ ரெண்டு எஸ் வரக்கூடிய எஸ் வார்த்தைகளும் இருக்குது. அடுத்து கடைசியில் எஸ்இ முடியக்கூடிய வார்த்தைகளும் இருக்குது. எஸ்ஸோட இ, அதுக்கு இஸ் உச்சரிப்பு தே, அந்த ஈ உச்சரிப்பு வராது. க்ளோஸ் நெருங்கிய, க்ளோஸ்னால் நெருங்கிய. பர்பஸ் எஸ்இ முடியுது வரீங்களா, பர்பஸ் நோக்கம். ஹார்ஸ் குதிரை. சேஸ் பின்தொடர்தல். பல்ஸ் நாடி துடிப்பு.
ப்ளவுஸ் ரவிக்கை. ரெஸ்பான்ஸ் மறுமொழி. பிரைஸ் ஸ்தோத்திரம், வணக்கம் சொல்கிறது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பிரைஸ் எஸ்சியில் முடியுது. டிசீஸ் எஸ்சியில் முடியுது, வியாதி. நோஸ் என்ஓ நோ, இஸ்ஸுக்கு எஸ்சி, அது ஈக்கு உச்சரிப்பு. நோஸ்னால் மூக்கு. அடுத்து கடைசி கட்டத்தில் போட்டு எஸ்ஸுக்கு இச்சு போட்டிருக்கேன். இச்சுக்கு நேரடி இச்சுன்னு வரக்கூடிய வார்த்தை ஆங்கிலத்தில் இல்லை, எஸ்ஸுக்கு இச்சு வராது. ஆனால் இச்சுன்னு வச்சாத்தே அந்த ஆங்கில உயிரெழுத்தோட எஸ் சேரும்போது சாவர்ஷ வார்த்தை நான் சொல்லியிருக்கேன். பாருங்க, கீழே பாருங்கள், வாசிக்கிறேன் பாருங்கள். சலூன் எஸ்ஏஎஸ்ஆ லூ எல்ஓஓ லூ இன்னுக்கு என் சலூன் முடிவெட்டும் இடம். அதே எஸ்ஓ எஸ்ஏவை போட்டால் சேவுண்டு படிக்கணும், சேமிக்க சேமித்தல். எஸ்ஓயு ஓயு சேர்க்கும்போது உயிரெழுத்து கூடுதல் உயிரெழுத்து சவ் உண்டாகுது, சவுத்து தெற்கு. எஸ்ஓ போட்டால் சோ, எஸ்ஓட ஓ உயிரெழுத்து சேரும்போது சோசியல் சமூகம். எஸ்ஓட ஒய் கூடுதல் உயிரெழுத்து, இது கூடுதல் உயிரெழுத்துல ஆறாவது உயிரெழுத்தாக ஒய் சேர்க்க சொல்லியிருக்கேன். எஸ்ஒய் சேர்த்தா சிம்பிள், சிம்பிள். சிரிஞ்சு எஸ்ஒய் வந்தால் சிரிஞ்சு, எஸ்ஒய்ஏ சைன்னு படிக்கணும். சிம்பிள்னா அடையாளம். எஸ்ஸோட கூடுதல் உயிரெழுத்து ஈஏ, ஈஏக்கு ஈன்னு வரும் உச்சரிப்பு வரும்போது ஈ வரும், ஏ வரும், ஏ வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போட எஸ்ஸோட ஈஏ சேர்த்தா கூடுதல் உயிரெழுத்து சி கடல். எஸ்ஸோட இஏடி போட்டால் சீட்டு உட்காரும் இடம். அப்போ எஸ்ஸோட எஸ்ஸுக்கு என்னது இஸ்ஸுதே மையினா உச்சரிப்பு இஸ்ஸு, அது இஸ்ஸுக்கு நம்ம வைக்க சொல்லியிருக்கேன். அப்போதே சாவர்ஷ வார்த்தைகள் முடி வரும். எஸ்ஸோட ஐ சேர்த்தா சிம்பிள் சில்வர் வரும் பார்த்தீங்களா? எஸ்ஸோட ஐ சேர்த்தா சைன் வருதுங்களா? அப்போ அந்த உயிரெழுத்தோடு சேரும்போது சாவர்ஷ வார்த்தைகள் வரும், வடமொழி சாவர்ஷ வார்த்தைகளும் வரும் அந்த உயிரெழுத்தோடு சேரும்போது. அப்போ உங்களுக்கு விளக்கும் போது பு புரியும். அடுத்து பக்கம் நாற்பத்தி எட்டுக்கு பக்கம் வந்துங்க. வீக்குன்னு டபிள்யூக்கு என்ன உச்சரிப்பு போட்டிருக்கேன்? நம்ம தமிழ் மையெழுத்து எவ்வுதே. வீக்குன்னு டபிள்யூக்கு என்ன உச்சரிப்பீங்க? இவ்வு. முதல்ல பாருங்கள், வீக்கு இவ்வு வருது பாருங்க. அப்ரூவ், அப்ரூவ், அந்த இவ்வுக்கு வி போகிற ஈக்கு உச்சரிப்பு இல்லை. அப்ரூவ்ண்டா அனுமதி கொடுக்கறது. ஸ்டவ், அந்த இவ்வு கடைசியில் முடிஞ்சாலே ஈ வந்துருமையா கடைசியில். ஸ்டவ், ஸ்டவ்டனார்த்த அடுப்பு. பாசிட்டிவ் உறுதியான, நேட்டிவ் பூர்வீகம். யூ யூல பாருங்கள், யூ இவ்வுக்கு என்ன வருது? வி வருது. யூ யூலாண்டா உள்நாக்கு. ரிலேட்டிவ் உறவினர். ஈவில் ஈவில் தீய. ராஜீவ் காந்தி முன்னாள் பிரதமர் பேர் வைப்போம் ராஜீவ் காந்தி. ரிமூவ், ரிமூவ் இவ்வு கடைசியில் வருது விஇ, ரிமூவ்ண்டா நீக்கிறது. சேவ் சவரம் செய்தல். எஸ்கேசிஏ சே இவ்வுக்கு விஇ சேவ்ண்டா சவரம் செய்தல். அடுத்து பாருங்கள், டபிள்யூக்கு இவ்வு போட்டிருக்கேன். வாவ் ஆச்சரிய சொல். வாவ் ராவுத்தர், ராவுத்தர் இவ்வுக்கு என்ன வருது? டபிள்யூ. ராவுத்தர்னா முஸ்லீமை குறிக்கும். அப்போ வியின் டபிள்யூவும் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது ஆங்கில உயிரெழுத்து என்னங்கய்யா?
ஏஇஐஓயு, அதோட ஆறாவது எழுத்தாக ஒய்யை வச்சு சொல்லியிருக்கேன். கூடுதல் உயிரெழுத்துக்கள் ஒவ்வொரு வீடியும் சொல்லிகிட்டே வரேன், மனசில் பதிஞ்சிடும். கூடுதல் உயிரெழுத்துக்கள் என்னது? A E, A U, O A, E E, O O, O U, O W, double E, A I, இதெல்லாம் கூடுதல் உயிரெழுத்துக்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதோடு போய் இந்த வியும் டபிள்யூ போய் சேரும்போது வா வருஷம் வார்த்தணும். வா வருஷம் நினைங்க, வா வா, வி வி, உ உ, வே வே, வை, ஓ ஓ, வௌ வந்துடும். அப்போ இப்போதைக்கு இந்த விக்கும் டபிள்யூக்கு என்ன தமிழ் மெய்யெழுத்து இவ் உச்சரிப்பு மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதுக்கு வார்த்தைகளோட விளக்கியிருக்கேன். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் எக்ஸ் எக்ஸ் ப்ரீபிக்ஸ் இக்ஸு. எக்ஸுக்கு என்ன உச்சரிப்பு? இக்ஸு. ப்ரீபிக்ஸ்னால் முற்சேர்க்கை. கிளைமாக்ஸ் உச்சநிலை. கிளைமாக்ஸ் காட்சின்ற சினிமா படத்தில் கிளைமாக்ஸ் முடிவு, உச்சநிலை. எக்ஸ்பிரஸ், அந்த ப்ரெஸ் எக்ஸு இக்ஸு எக்ஸ்பிரஸ்னால் வேகமாக, எக்ஸ்பிரஸ் பஸ்ஸுன்றுவோம், வேகமாக போகிறது. காம்ப்ளெக்ஸ் மனப்பாங்கு. அப்பெண்டிக்ஸ் குடல்வால். சபிக்ஸ் சபிக்ஸ் இக்ஸு பின்னால் சேர். டாக்ஸ் டாக்ஸ் வரி. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் இக்ஸு ரிலாக்ஸ் சுலபமாக்கு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்து அடுத்து அடுத்துள்ள. செராக்ஸ் செராக்ஸ் இக்ஸு வருதுங்களா? செராக்ஸ் நகல் காப்பி எடுக்கிறது. நம்ம இப்போ போய் செராக்ஸ் எடுப்போம் பேப்பர்களை, ஒரு விஷயங்களை. அப்போ எக்ஸுக்கு என்ன வருது? இக்ஸு. அந்த எக்ஸு போய் ஆங்கில உயிரெழுத்து எடுக்கும் போகும்போது இந்த இக்ஸுன்ற உச்சரிப்பு வார்த்தைகள்லாம் வரும். இப்போ எக்ஸோட ஈ சேர்த்த செராக்ஸ் வந்து பார்த்தீங்களா? செராக்ஸு. ஆ அப்போ அந்த வார்த்தைகள் உங்களுக்கு விளக்கும்போது ஆங்கில உயிரெழுத்தோட எக்ஸு போய் சேரும்போது என்னென்ன வார்த்தைகள்னு நான் உங்களுக்கு விளக்குவேன் ஆங்கில உயிரெழுத்தோட சேரும்போது. அடுத்து பாருங்கள், அடுத்த கட்டத்தில் ஒய். ஒய்க்கு என்ன உச்சரிப்பு? ஒய் வந்து ஆங்கில மெய்யெழுத்துத்தே ஈ, ஏர்போர்ட் புள்ளி வச்சுக்க ஈ. ஆனால் ஆங்கில உயிரெழுத்தோடு நான் வைக்க சொல்லியிருக்கேன், அப்போத்தி எல்லா வார்த்தையும் படிக்க முடியும்னு இருக்கேன். எக்ஸ்ட்ரா ஆறாவது எழுத்தாக வைக்க சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒய்க்கு என்னது? வைஸ்ராய், ராஜ்ய பிரதிநிதி. ஏயிரி கழுகுக்கூடு. ஜாய் ஜேஓ ஜாய், ஈக்கு என்னது? ஒய், சந்தோஷம். ஜெய்ப்பூர் ராஜஸ்தான் நகரம். நெய்வேலி நிலக்கரி வெட்டி எடுக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஊர் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம். ஊர் விழுப்புரம் பக்கத்தில் இருக்குது மாவட்டத்தில். ஆயிஸ்டர், அந்த ஒய்க்கு என்ன ஒரு ஈ, ஆயிஸ்டர்னா சிப்பி. எம்ப்ளாய்மெண்ட்டு வேலை வேலை, எம்ப்ளாய்மெண்ட்டு. டெஸ்ட்ராய், டெஸ்ட்ராய்டு என்னங்க? அழித்தல். பொய்யாமொழி, பொய்யாமொழி பெயர். டிப்ளாய் இராணுவ வீரர்கள் தங்குமிடம். டிப்ளாய் ஈக்கு என்ன வருது? ஒய். அப்போ ஒய் போய் ஆங்கில உயிரத்தோடு சேரும்போது யா வருஷம் வார்த்தை ஒய்யா.
ஒய் ஓ யோ, ஒய்யோ யூ. இப்போ பேரையூர், யூவுக்கு என்ன ஒன்று ஒய்யூ போடணும். பெரிய குளம் யாவுக்கு என்ன வந்துடணும்? ஒய்யே வந்துடணும். பார்த்தீங்களா? அப்போ இந்த ஒய் போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது, கூடுதல் உயிரெழுத்தோடு சேரும்போது யா வருஷ வார்த்தை வரும். யா வருஷம்னா என்னங்க? யா யா இ ஈ யு யு ஏ ஏ ஏ யோ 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 வந்துடும். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், ஐம்பதாம் பக்கத்தில் கடைசி எழுத்து ஆங்கில மெய்யெழுத்து ஜெட்டுக்கு இஸ்ஸு, வடமொழி இஜ்ஜு, இஸ்ஸு இஜ்ஜு மூணு எழுத்து வருங்க. மூணு எழுத்து உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் அந்த ஜெட்டுக்கு உண்டு. இப்போ பாருங்கள், ப்ரைஸு ஜெட்டியை ஈக்கு உச்சரிப்பில் ப்ரைஸ்னால் பரிசு, வல்கனைஸு துண்டுகளை பற்ற வைக்கிறது, வெல்டு வைக்கிறது, ஸ்டெரி ஸ்டெரிலைஸு கிருமிகளை போக்குறது, ஆர்கனைஸு ஆர்கனைஸ்னால் ஒழுங்குபடுத்துறது, அமேஸ் வேக்கசி, டெமானி டிமா டீமனிடைஸ் டீமனிடைஸ்னால் செல்லாதாக்குறது. இந்த ரூபாயெல்லாம் செல்லாதாக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா? டீமனிடைஸு. ஆதரைஸு அதிகாரம் கொடு, ரெகுலரைஸு ஒழுங்குபடுத்து, ஊஸ் நுண்மணல், கிரேஸ் புல்மை. அப்போ இதெல்லாம் பாருங்கள், ஜெட்டு ஜெட்டுக்கு இந்த இஸ்ஸு இஸ்ஸுக்கெல்லாம் எல்லாம் பாருங்கள், ஜெட்டு ஈ வந்துடும், ஈ குச்சரிப்பில் கடைசியில். அப்போ அந்த ஜெட்டு வந்து இஸ்ஸு, வடமொழி இஷ்ஷு, இஜ்ஜு இந்த உச்சரிப்புக்கெல்லாம் வரும். அப்போ இந்த ஜெட்டு போய் ஆங்கில உயிரெழுத்தோடு இப்போ ஜெட்டியே போட்டால் ஜமீன்தார்னு வந்துடும். ஜெட்டு ஓட ஓ ரெண்டு ஓ போட்டால் ஜூன்னு வந்துடும். ரெண்டு கூடுதல் உயிரெழுத்து ரெண்டு ஓ போட்டால் ஜூன்னு படிக்கிற பார்த்தீங்களா, ஜூ மிருக காட்சி சாலை. அப்போ அந்த ஜெட்டு போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது என்னென்ன உச்சரிப்பில் வார்த்தைகள் இருக்குன்றது பின்னால் உங்களுக்கு நான் விளக்கும்போது நீங்கள் ஈஸியாக என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, எஸ்ஸுக்கு இஸ்ஸு வரும், இச்சு வரும்னு சொல்லியிருக்கேன். இச்சு நேரடி வார்த்தைலாம் நான் வரும் வச்சுக்கிறேன். நான் விக்கும் டபிள்யூக்கு என்ன வரும்? இவ்வு, தமிழ் மெய்யெழுத்து இவ்வு வரும். எக்ஸுக்கு இக்ஸு, இக்ஸு பாக்ஸு, பிஓஎக்ஸ் பாக்ஸ் படிக்கிற பார்த்தீங்களா? ஒய்க்கு இ, யா போட்டு புள்ளி வச்சா இ, ஜாய் பார்த்தீங்களா, நெய்வேலி. அப்போ யா வருஷம் வந்துடும் உயிரெழுத்தோடு சேரும்போது. கடைசியில் ஆங்கில மெய்யெழுத்து ஜெட்டுக்கு வடமொழி இஷ், இஸ், இஜ்ஜு இந்த மூணுக்குமே வரும். இந்த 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 இது வரைக்கும் நான் ஆங்கில மெய்யெழுத்துக்கு எல்லா எழுத்துக்கும் நான் சொல்லிட்டேன். தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்பு என்னென்ன வரும்னு வார்த்தையோடு விளக்கியிருக்கேன். நீங்கள் கவனமாக பார்த்து பயன்படுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.